Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு 1வது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? ஒரு தைரியமான குணம் தாங்க சிம்மம். இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசிங்க. சிம்மத்துல பிறந்தா நிறைய தன்மானம் நிறைய இருக்கும். வாழ்க்கையில இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நல்ல ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர் தான்.
ஒரு காரியத்தை நினைச்சா அந்த கண்டிப்பா அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அறிவு அதிகமா இருக்கும். நல்ல அறிவு சிந்தனை, இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது, பயங்கரமா சிந்திப்பாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் காட்டக்கூடிய ராசி தான் அந்த சிம்ம ராசி. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணங்கள் நிறைய இருக்கும். தன்னுடைய குழந்தைகள், குடும்பம், ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அது வந்து பின் வாங்க மாட்டாங்க. சிம்மம் கொடுத்த வாக்கை திருப்பி வாங்காதுங்க. சிம்மம் ஒருத்தரை பிடிக்கலையா அப்படியே ஒதுங்கி வந்துடுவார், அவருடைய முகத்திலே முழிக்க மாட்டார். இதாங்க சிம்மம். ஒரு தைரியம், தன்மான, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பவர்கள் சொல்லணும். சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, நான் தான் என் வீட்டுக்கு ராஜா, நீ யார் என் வீட்டுல யாராம்பாங்க. அதான் சிம்மம். என்னுடைய வழி தனி வழி, என்னைய விட்டு நான் உன் வழிக்கு வர மாட்டேன், நீனா என் வழிக்கு வாங்க அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா சிம்மத்துக்கிட்ட இருக்கும். தன்மானம், தைரியம் ரெண்டுமே சிம்மத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். சுக்கிரன் என்ன யோகத்தை அள்ளி கொடுக்க போறாரு? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்ல லைஃப்ல. சுக்கிரன் என்னங்க, அழகுங்க, ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க. சொகுசு பங்களா, சொகுசு காரு. பெண்களுக்கு யாரு ஆசையை காட்டக்கூடிய, ஆண்களுக்கு யாரு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். கலை இசையை ரசிக்கக்கூடிய குணம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் இருந்தாதான் உங்க ஆசையை நீங்க வெளியில கொண்டாட முடியும். சுக்கிரன் சரியில்லைன்னா ஒண்ணுமே இருக்காது. இங்க நிறைய ஆசை, கற்பனை, கலை, இசை இதெல்லாம் விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். இவர் ஜாதகத்துல முக்கியமான கிரகம். சுக்கிர பகவான் வந்துட்டாவே பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க. ஏதாச்சும் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பாரா, சுக்கிர தசை வந்துச்சு, சுக்கிர புத்தி வந்து யோகத்து யோகம் இருக்குமாங்கிற சிந்தனை அவங்க மைண்டுக்குள்ள ஓடிடும். ஏன்னா இந்த கிரகம் திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம். குரு பகவான் அப்படி இல்லை, பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய வருமான சுகம் என்ன யாரு வேணும், சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும், டக்கு டக்குன்னு யோகத்தை கொடுத்து போயிருவாரு. இதுதான் சுக்கிர பகவான். வந்த உடனே ஃபர்ஸ்டா யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனால சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே எல்லாருமே நமக்கு எதுவும் நல்லது நடக்காதாங்கிற எண்ணம் மைண்ட் செட் கண்டிப்பா வந்துடும். உங்க லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒரு சில லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் யோகமா வருவார், ஒரு சில லக்கணத்துக்கு அவர் வந்து பாவார வருவார். அப்ப ஜாதகத்தை பாத்துக்குங்க, சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாத்துங்க, உங்களுக்கு நல்லவரா கெட்டவரான்னு பாத்துங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், பொது பலனை கொண்டு போங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணுமா, உங்களுக்கு சுக்கிரன் என்ன பொசிஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல யோகமா இருந்தா யோகமான பலனை கொடுத்துருவாரு, ஒரு சில பேருக்கு சரியில்லைன்னா இங்க பலவீனமான பலனை கொடுத்துருவாரு. அதான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா துல்லியமான பலன் எடுக்கலாம். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதி ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, கண்டிப்பா சூப்பரான பலனை பார்க்கலாம்.
ஏன்னா சிம்மராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதக திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள் கிடையாது. நம்முடைய போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்துச்சுன்னா தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த சிம்ம ராசி இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, உங்களுக்கு யோகமா இது பலவீனமா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான் எல்லா யோகத்தையும் காட்டக்கூடிய கிரகம். இப்ப உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க மேச ராசியில. பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. ஏன்னா இது ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி இந்த சுக்கிர பகவானுக்கு பெயர்ச்சி ஆகிறார். 24ல இருந்து பார்த்தோம்னா மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. அப்ப இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார் மே மாசம் 19க்குள்ள, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா பாத்துங்க. உங்களுக்கு முயற்சி ஸ்தான அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. மூணாம் பாவம் என்னென்ன வருங்க? நம்முடைய முயற்சி, வெற்றி, அடுத்து சகோதர உறவு, டாக்குமெண்ட், எழுத்து கடிதம், படிப்பு, கல்வி, இது எல்லாமே இந்த மூன்றாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு மூன்றாம் பாவம் நல்லா முயற்சி நல்லா இருந்தா தான் எதுலையுமே சக்சஸ் பண்ண முடியும். முயற்சியே சரியில்லை எதுவுமே ஜெயிக்க முடியாது. அதுக்கு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை கொண்டாந்து காட்டுறாரு உங்களுக்கு சிம்ம ராசிக்கு. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதிங்க. 10னா யாரு? தொழிலுக்கு அவர் தான். தொழில் நல்லா இருக்கணும், சுக்கிரன் முடிவு பண்ணும், கோச்சாரத்துல நல்லா இருக்கணும். தொழிலுக்கு காரகர் அவர் தான். மாமனார் மாமியா உறவு இருக்கு பாத்தீங்களா உங்களுக்கு, அதை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். 10ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடியனா 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். சொந்தமா சுய காலில் நிக்கணும் 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஏன்னா 10ஆம் பாவம் இல்லாம எதுவுமே செயல்படாது. எல்லாமே உங்களுக்கு கௌரவத்தை காட்டக்கூடிய 10ஆம் பாவத்து அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அந்த அதிபதி எங்க போய் இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து உச்சமாயி சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. நான் தாண்டா ராஜா, எது வந்தாலும் நான் எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உனக்கு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு.
என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுக்குறாரு. அப்ப டைம் எப்படி இருக்கும்? பயங்கரமான யோகத்தை பார்க்கலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில தரமான பயிற்சி. என்ன எதிர்பார்க்கணும், உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே கொடுக்கக்கூடிய பயிற்சி தான். மே மாசம் 19ஆம் தேதிக்குள்ள நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு வரணும். ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கணும். ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை பாருங்க, சூப்பரா இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா சுக்கிரன் இல்லாத ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்ல, ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்றாங்க. அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 9ஆம் பாவத்துல போய் பலமா உட்காந்துருக்காருங்க. கெட்ட இடத்துல இல்லையே, திரிகோண ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. திரிகோண ஸ்தானத்துல இந்த சுக்கிரன் என்ன யோகம் வரும் மட்டும் பாருங்க, பயங்கரமான யோகம் வரும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். இதாங்க சுக்கிர பகவான் கொடுப்பாரு. என்ன சிம்ம ராசிகளாலும் கொஞ்சம் ஃபீல் பண்றாங்கன்னா, நமக்கு கண்ட சனி நடக்குதே, எல்லாமே நல்லா இல்லையேன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு சிம்ம ராசிக்கு. ஏன்னா கண்டக சனி ஒரு சில பேருக்கு நிறைய தடைகளை கண்டிப்பா கொடுத்துச்சு, நான் இல்லைன்னே சொல்ல கிடையாது. கண்ட சனி கண்டிப்பா தடைகளை கொடுத்துருக்கும். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லைன்னா சனி பகவான் உங்களுக்கு பகைக்கோலா வர்றதுனால ஒண்ணு உடல் தாக்கம், நோய், எதிரி, பகை, கடன், உடம்பு ஒரு சோர்வு. ஏன்னா சனியுடைய பார்வைப்படுது இல்ல, நோய், எதிரி, பகை, கடன் வரும். இல்லைன்னா மனைவி கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் குறையும். இல்ல நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கும். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் வரும். நல்லா பாருங்க, வேலை உத்தியோகமா இல்ல குடும்ப வாழ்க்கையா, இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா அங்கே தடை பண்ணுவார் சிம்மத்துக்கு. நல்லா பாருங்க, சிம்மத்துக்கு இந்த ஒரு பொசிஷன் கண்டிப்பா நடக்கும். ஆறாம் பாவம் என்னென்ன தாய் மாமா உறவு இருக்கா, மாமா உறவு இருக்கா, அடுத்து பாத்தீங்கன்னா எதிரி பகை இருக்கா, இது எல்லாமே உங்க உடம்புல ஆக்டிவேஷன் பண்ண பார்ப்பாரு. சிம்ம ராசி கொஞ்சம் அதிகம் ஒரு மந்தமான தன்மையை உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா சனியுடைய பார்வை வரதுனால யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லையே, இதான் கண்ட சனி செய்யும். அது யாருக்கா இருந்தாலும் சரி. அடுத்து பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு பாருங்க 9ஆம் பாவத்துல போய் இருந்தார். 9ஆம் பாவத்துல குரு இருந்தாரு. இப்ப அவர் 10ஆம் பாவத்துக்கு வரப்போறாரு. 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அந்த வீடு குத்த அதிபதி உங்க ராசியோட சேர்ந்து இருக்காரு. இதுதான் இங்க பலம். அதான் மறைமுக யோகம்னு சொல்லுவாங்கல்ல சிம்மத்துக்கு. இது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை சூப்பரா கொடுக்குது. எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருதுங்க. உங்களுக்கு எது வந்தாலும் சரி, எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, எவ்வளவு கிரகம் மறைஞ்சாலும் சரி, இந்த நான் சொன்ன இந்த மே மாசம் 19ஆம் தேதி வரை தடைகளே இல்லை. தடையில உடைக்க ரெடியா இருங்க, எதிரியை ஜெயிக்க ரெடியா இருங்க. இந்த காலகட்டத்துல எல்லாமே வெற்றி ஸ்தான அதிபோட சேர்ந்து சூரிய உச்சம். அப்ப என்னை பொறுத்தவரைக்கும் தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தாராளமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசா நான் தொழில் பண்ணணும் அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டா சிம்ம ராசிக்கார தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லாபம், தொழில சூப்பரா இருக்கும். இப்ப அந்த எண்ணம் வரும், என்ன வரும்? நம்ம தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்த முயற்சியில நிக்கணும், யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க கூடாது அப்படிங்கிற என்ன மைண்ட் செட்ல வந்துடும். நம்ம தன்மானமா இருக்குங்கிற மைண்ட் செட் வந்துடும். அவ்வளவுதான். இதுதான் சிம்மத்தோட இப்ப மைண்ட் செட்டிங் இருக்கும். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ண எல்லாமே நல்லா இருக்கு. உத்தியோகத்துல இடமாற்றம் பண்ணிக்கலாம், தைரியமா பண்ணுங்க. இனிமே உத்தியோகத்துல தடை இருக்காது. சனி பகவான் நல்லா ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா சனி போகக்கூடிய சாரம் புரட்டாதி நட்சத்திரம் குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு 10ஆம் பாவத்துல இருந்து நேரா உங்களுக்கு 2ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப இங்க வேலை உத்தியோகத்துல இடமாற்றத்தை கொடுக்கிறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது ரெண்டுமே நடக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில. நான் வெளிநாட்டை வேலை பார்க்கறேன், நான் வேற கண்ட்ரிக்கு மாத்த போறேன், வேற வேலையை மாத்த போனா கண்டிப்பா மாத்துங்க, சூப்பரா இருக்கும். வெளியூர்ல வேலைக்கு போறேன், கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறிக்கலாம். இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைக்க போது சிம்ம ராசி பாத்துக்குங்க. நான் அரசாங்க வேலைக்கு எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். சூப்பரான வேலை கிடைக்கும், நல்ல வேலையா கொண்டு பார்க்கலாம் கண்டிப்பா. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அனுகூலமா வருது, பாத்துக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில நிறைய பேருக்கு மாணவ மாணவி தான் சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் வந்துடும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில பண்ணிக்குங்க, அழகா இருக்கும். நீங்க என்ன நினைச்சு பண்றீங்களோ கண்டிப்பா கடன் வாங்கியாச்சும் வீடோ வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் வந்துடும் சிம்ம ராசிக்கு. பத்தாம் இடங்கிறது இடம், பூமி, தொழில் தான். அப்ப ஏதாச்சும் இதுல ஒரு விஷயத்த நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து சூப்பரா பண்ணுங்க, நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் சரி, ரெண்டாவது திருமணம் சரி, சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு பேசி முடிச்சு மே மாசத்துக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. மே 15க்கு அப்புறம் பாருங்க, திருமணங்கள்லாம் முடிஞ்சிடும். காதல் திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் சரி, எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல தடை வராது. இனிமே திருமணத்துல தடை இருக்காது. ஏன்னா குரு சனி பகவான் வந்து உங்களுக்கு குருவோட சரத்தை போடலாம் சொல்றேன், தடை இருக்காது. நோய் தாக்கம், உடம்பு தாக்கத்துல பிரச்சனை குறையும் நிறைய பேருக்கு. Commission agency, real estate business, மருத்துவர், எலக்ட்ரிக்கல், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க.
அப்ப இது எல்லாமே அழகா அமைச்சு கூட பெருங்கொண்ட பண லாபம் கண்டிப்பா கிடைக்கும். லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றவங்க நிறைய பேர் கேட்கிற கேள்வியே தானே, ஜாதகம் பார்த்து நம்ம கேட்கற என்ன கேட்கறாங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. உடல் உபாதனம் இருக்காது, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல எல்லாமே நல்ல மாற்றம் கண்டிப்பா இந்த சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க உங்களுக்கு அனுகூலமா கண்டிப்பா அமையும். இதுதான் அந்த சுக்கிர பகவான் செய்யக்கூடிய வேலை இந்த காலகட்டத்துல. 9ஆம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ஆட்டோமேட்டிக்கா கொண்டாந்து கொடுக்கும். பாத்துக்கோங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியா தான் கொடுக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா சூப்பரான டைம் இப்ப வேலை செய்யும், பாத்துக்கோங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபரா இருப்பாங்க. இவங்களுக்கு கூட்டமே பிடிக்காது. தனிக்காட்டு ராஜா. கட்டிடத்துறை, மருத்துவர், வண்டி வாகனம் பிசினஸ், வெளிநாடு வெளியூர் பிசினஸ் எல்லாமே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அதை பார்த்த உடனே நல்லா ஒரு இயற்கையான ஞான அறிவு இருக்கும். இதாங்க இந்த மக நட்சத்திரம். நல்ல ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். நல்லா சிந்திக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும் இவங்களுக்கு பாருங்க. இனிமே இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய, ஒரு மருத்துவ செலவு நிறைய பண்ணிருப்பீங்க. இனிமே குறையும், கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். மருத்துவ செலவு இருக்காது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி சுப செலவா பண்ணிக்கோங்க. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது எல்லாமே வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிறைய உதவிகள் கிடைக்கும். மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் நல்ல ஒரு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலமா நிறைய அனுகூலங்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க சூப்பர் டைம். பூரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு பொன்னான டைமா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மதிப்பு மாதிரி தான் உங்களை தேடி வருது. ஏதோ ஊர்லயோ இல்ல வெளிநாட்டுல வெளியூர்ல ஏதாச்சும் ஒரு அந்தஸ்து கௌரவமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு தேடி வருது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் போது, திருமண வாழ்க்கை நடக்கும் போது, சுபகாரியம் வீட்டுல நடக்கும் போது, இல்ல ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. ஏதோ குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இனிமே சக்சஸ் ஆகும் இந்த காலகட்டத்துல. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வெளிநாடு வெளியூரா இருக்கட்டும், எல்லாமே நல்ல யோகங்கள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை நோக்கி போறீங்க. சிங்கத்துக்கு கிரகத்தோட சேர்ந்து ஒரு சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கு இந்த பூரணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க உலக அளவுல உங்க பேசக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இப்ப தன்மான, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் பாத்துங்க. உத்திரணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் அழகா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அந்தஸ்து, கௌரவம், படிப்பு, கல்வி, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு அழகாக வரும் இந்த காலகட்டத்துல. வேலை உத்தியோகம் நல்லபடியா இருக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். தொழில் மாற்றம், படிப்பு, கல்வி எல்லாமே நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே, real business, share marketing, commission business எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.